Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து திருக்குறளில் மூணாவது தலைப்பு கல்வி என்ற அதிகாரத்தில் இருக்க பத்து திருக்குறள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு அதிகாரத்தில் இருக்க பத்து பத்து திருக்குறள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அந்த முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் வந்து கல்வி. ஃபஸ்ட்டு குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பொருள் வந்து நூல்களை குற்றமற கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். இதில் கசடு அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா குற்றம், குற்றத்தை தான் வந்து கசடு அப்படின்னு சொல்கிறாங்க. நிற்க அப்படின்னா கற்றவாறு நடக்க. ரெண்டாவது குறள், எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. பொருள், எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவர். எண்ணும் எழுத்தும் மனிதனுடைய இரு கண்களாக வந்து சொல்லப்படுது. இதான் அந்த குறளுக்கான பொருள். இதில் எண் அப்படின்னு வந்து எண்களை வந்து சொல்கிறாங்க. எழுத்து அப்படின்னா இலக்கண இலக்கியங்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ இலக்கியங்கள் வரி வடிவத்தில் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இதனை தான் எழுத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூணாவது குறள், கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். பொருள், கல்வி கற்றவர் கண் உடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் ஆவார். நாலாவது குறள், உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். பொருள் வந்து அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரினுடைய இயல்பாக வந்து சொல்லப்படுது. இதில் உவப்ப அப்படின்னு வந்து எதை சொல்கிறாங்கன்னா மகிழ, தலைக்கூடி அப்படின்னா தலைகள் ஒன்று சேர்ந்த கூட்டம், ஸோ ஒன்று சேர்ந்து. அஞ்சாவது குறள், உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையறை கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல் கற் ஏ கற்றும் கற்றார் கடையறை கல்லாதவர். பொருள், செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர் ஆவார். இல்லை உடையார் அப்படின்னா செல்வர், இல்லார்னா ஏழை, ஏக்கற்று அப்படின்னா கவலை பற்று. ஏக்கற்றுனா கவலை பற்று, கடையர்னா தாழ்ந்தவர். ஆறாவது குறள், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. பொருள், மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும். அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும். தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு, மாந்தர் அப்படின்னா மக்கள். ஏழாவது குறள், யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. பொருள், கற்றவனுக்கு எந்த நாடும் தன்னாடாகும், எந்த ஊரும் தன் ஊராகும். இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன்? இதான் இந்த குறளுடைய பொருள். இதுல சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரையிலும் என பொருள் வருது. எட்டாவது குறள், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. பொருள், ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி எழும் பிறவிகளிலும் பாதுகாப்பை தரும். ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு. ஒன்பதாவது குறள், தாம் இன்புறுவது உலகின்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாம் இன்புறுவது உலகின்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். பொருள், தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதனைக் கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவர். காமுறுவர் அப்படின்னா விரும்புபவர். பத்தாவது குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. பொருள், ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆகாது. இதான் அந்த குறளுக்கான பொருள். இதுல விழுச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வத்தை வந்து சொல்றாங்க. மாடு அப்படின்னா செல்வம். இந்த வீடியோல வந்து கல்வி அதிகாரத்துல இருக்க பத்து திருக்குறள் தான் வந்து பார்த்தோம். முன்னாடி ரெண்டு அதிகாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு, அன்புடைமை பண்புடைமை. அந்த ரெண்டு அதிகாரத்திற்குரிய திருக்குறள் வந்து படிக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் லிங்க் இருக்கு, வேணுன்றவங்க படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.